வணக்கம் ஜி டிவி. தமிழக பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் என் மண் என் மக்கள் யாத்திரை நிகழ்ச்சி திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் தொகுதியில் சிறப்பாக நடைபெற்றது. அலை கடலென கூடியிருந்த மக்களிடம் திரு அண்ணாமலை அவர்கள் எழுச்சி உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், உலக மக்களின் நலனுக்காக அன்னை பார்வதி தவம் இருந்த மலையான நான்காயிரத்து ஐநூற்றி அறுபது அடி உயரம் கொண்ட பர்வதமலை அமைந்திருக்கும் சட்டமன்ற தொகுதியான திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில் பெரும் எழுச்சியோடு கூடிய பொதுமக்களின் ஆதரவால் சிறப்புற்றது. கைலைக்கு சென்று சிவபெருமானை தரிசித்த பலன் பர்வதமலையை தரிசித்தால் கிடைக்கும். இந்த பர்வதமலையின் அடிவாரத்தில் உள்ள காடுகள் கரிகால் சோழன் ஆயிரம் யானைகளை தன் கண் அசைவுக்கு பழக்கிய வரலாறு உடையது. மிக பிரசித்தி வாய்ந்த படவேடு ரேணுகாதேவி அம்மன் குடிகொண்டிருக்கும் தொகுதி. திருவண்ணாமலை மாவட்டத்தில் மட்டும் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நான்கு பேருக்கு பிரதமரின் வீடு திட்டம் மூலமாக வீடு, நான்கு லட்சத்து எண்பத்தி ஓராயிரத்து நானூற்று தொன்னூற்றி ஐந்து வீடுகளில் குழாயில் குடிநீர், இரண்டு லட்சத்து எண்பதாயிரத்து நான்கு வீடுகளில் இலவச கழிப்பறைகள், இரண்டு லட்சத்து மூன்றாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி இரண்டு பேருக்கு இலவச சமையல் எரிவாயு, மூன்று லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரத்து இருநூற்றி பதினைந்து பேருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் பிரதமரின் மருத்துவ காப்பீடு, நான்கு லட்சத்து ஏழாயிரத்து இருநூற்று ஐம்பத்தி இரண்டு விவசாயிகளுக்கு பி எம் கிசான் நிதியின் மூலம் வருடம் ஆறாயிரம் ரூபாய் என இதுவரை முப்பதாயிரம் ரூபாய். திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு வழங்கப்பட்ட முத்ரா கடன் உதவி நான்காயிரத்து நூற்று அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் என மத்திய அரசின் நலத்திட்டங்கள் பல லட்சம் மக்களை சென்றடைந்துள்ளது என்றும் அவர் பேசினார். தமிழகத்தில் பல அரசு பள்ளிகளில் வகுப்பறைகள் குறைவாக இருப்பதால் வகுப்புகள் மரத்தடிகளிலும் மேற்கூரை இல்லாத வெட்ட வெளிகளிலும் ஆய்வுக் கூடங்களிலும் நடக்கிறது என்று ஒரு ஆய்வறிக்கை கூறுகிறது. கலசப்பாக்கம் தொகுதிக்குட்பட்ட நந்தவாடியில் அமைந்திருக்கும் அரசு உதவி பெறும் பள்ளியில் தேவையான எந்த அடிப்படை வசதிகளும் இல்லை. பள்ளி கட்டிடத்தின் மேற்கூரைகள் உடைந்து விழுந்து மழை நேரத்தில் வகுப்பறைக்குள் தண்ணீர் விழுகிறது. அதனால் பக்கத்தில் உள்ள வராண்டாவில் தான் மாணவர்கள் அமர்ந்து படிக்கும் நிலை உள்ளது என்று பத்திரிகைகளில் செய்தி வெளிவந்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்த பி எம் ஸ்ரீ என்ற திட்டத்தின் மூலம் இந்தியாவில் பதினான்காயிரத்து ஐநூறு பள்ளிகளின் உள்கட்டமைப்பை மேம்படுத்த பதினெட்டாயிரத்து நூற்று இருபத்தி எட்டு கோடி ரூபாய் நமது மத்திய அரசு செலவு செய்ய உள்ளது. உலக தரம் வாய்ந்த அரசு பள்ளிகளை உருவாக்குவதே இந்த திட்டத்தின் நோக்கம். ஆந்திர பிரதேச மாநிலத்தில் அறுநூற்று அறுபத்தி இரண்டு பள்ளிகள், கர்நாடக மாநிலத்தில் நூற்று இருபத்தி ஒன்பது பள்ளிகள், தெலுங்கானா மாநிலத்தில் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று பள்ளிகள் என அண்டை மாநிலங்கள் அனைத்தும் இந்த திட்டத்தை பயன்படுத்தும் போது தமிழக அரசு இந்த திட்டத்தையே புறக்கணிக்கிறது. நமது குழந்தைகளின் கல்வி வளர்ச்சி பற்றியோ எதிர்காலம் குறித்தோ திமுகவுக்கு அக்கறை இல்லை. மாணவ சமுதாயத்தின் எதிர்காலத்தில் அரசியல் செய்து கொண்டிருக்கிறது என்றும் அவர் பேசினார். திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் வந்த தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அமைச்சர் ஏவா வேலுவின் அருணை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையை திறந்து வைத்தார். பின்னர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் வந்து அருணை மருத்துவக் கல்லூரியின் புதிய கட்டிடத்தை திறந்து வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஏவா வேலு பணம் சம்பாதிக்க, திமுக கூட்டங்களுக்கு செலவு செய்ய, தேர்தலின் போது மக்களுக்கு காசு கொடுக்க புதிதாக ஒரு மருத்துவக் கல்லூரியை திறந்திருக்கின்றனர். திமுக ஆட்சிக்கு வந்து மூன்று வருடங்கள் ஆகிறது. பிரதமர் கொடுத்த மருத்துவக் கல்லூரிகளுக்கு ரிப்பன் வெட்டியதை தாண்டி மு க ஸ்டாலின் புதியதாக ஒரு அரசு மருத்துவக் கல்லூரியை கட்ட எந்த நடவடிக்கையாவது எடுத்தாரா என்றும் அவர் பேசினார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் தங்கள் நிலங்களை காப்பாற்ற போராடிய விவசாயிகள் மீது குண்டாஸ் வழக்கு பதிவு செய்த திமுக, பாஜக மற்றும் விவசாயிகள் போராட்டத்திற்கு பிறகு குண்டாஸ் சட்டத்தை ரத்து செய்தது. ஆனால் அமைச்சர் ஏ வ வேலு விவசாயிகள் மீது குண்டாஸ் வழக்கு போட்டது தெரியாது என்கின்றார். திருவண்ணாமலையில் எங்கெங்கு சொத்துக்கள் விலைக்கு வருகிறது என்பது மட்டும் அமைச்சர் ஏ வ வேலுக்கு தெரியும். எனவே பாராளுமன்ற தேர்தல் நாட்டின் வளர்ச்சி தொடர்வதற்கான தேர்தல், நமது குழந்தைகளின் தேர்தல், எதிர்காலத்திற்கான தேர்தல். எளிய மக்களுக்கான அரசியலை, ஊழலற்ற நேர்மையான அரசியலை முன்னெடுத்துச் செல்லும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கரங்களை வலுப்படுத்துவோம். தமிழகம் முழுவதும் பாஜக வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்போம். திமுகவின் குடும்ப அரசியலை, ஊழல் அரசியலை புறக்கணிப்போம் என்று உரையாற்றினார்.